வேலை செய்யாமல் கூலி வேலை.
உழைக்காத கூலி எங்க உடம்புல ஒட்டாது.
சாமி
என்னடா இது? எனக்கு நாட்டியத்தை பார்க்க விருப்பம் இல்ல.
சாமி, நீ பாக்கலினா புண்டு ஆச்சு சாமி. நாங்க இந்த மாதிரி ரெக்கார்ட் டான்ஸ் எல்லாம் பார்த்ததே கிடையாது. நீ பாக்கலனாலும் எனக்காக ஒரு மனசு.
சரி, நீ ஆசைப்படுற.
ஆமா, வந்தவங்க எல்லாம் வேட்டையாட வந்தவங்க எல்லாம் பாத்துக்கிட்டே இருக்கிறாங்க.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், காணாதான கண்ணு பொண்ணு.
சூப்பராக ஆடுறாங்க. எதை வேணாலும் கொடுங்க, நல்ல சன்மானம் கொடுங்க.
ஏம்மா
சுவாமி
நாட்டியத்தை பார்த்தாயா?
சாமி கொஞ்சம் பிசிறு தட்டி போச்சு சாமி. இன்னொரு தவணை ஆட சொல்லுங்க
எத்தனை தரம்ல ஆடுவாங்க?
சாமி. வந்தவங்க எல்லாம் அங்க பாரு சாமி, ஏங்கி போய்க்கிறாங்க சாமி. ஒரு தவணை, ஒரே ஒரு தடவை.
சரி, ஆடும், ஆடி தொலை.
சுவாமி, சாமத்தில பூத்த பூவு சாமந்தி பூ நான் இருக்கேன்.
ஆடி தொலை மாடு. இரு இரு சாமி, ரெக்கார்ட் டான்ஸ் சூப்பரா இருக்குதுங்க.
நாட்டியம் பிடித்திருந்தோம் ஏதோ விலை மதிக்க முடியாத பொற்காசியில அள்ளி வந்து கொடு.
சூப்பரா இருக்குது.
சுவாமி,
மன்னா, இதோ எங்களுக்கு நாங்களோ நாட்டியமாடி எக்கச்சக்கமான ஏராளமான பொன்பொருள் திரவியங்களை நாங்கள் வைத்திருக்கிறோம்.
ஏம்மா
எங்களுக்கு பொன்பொருள் எல்லாம் வேண்டாம். எங்கள் எங்களுக்கு ஒரு ஆசை இருக்கிறது.
இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம். எங்களுக்கு ஏராளமான செல்வம் இருக்குதுங்க. நாங்க கேட்பதை நீங்க கொடுப்பீங்களா?
என்னம்மா
ஐயா, எங்களுக்கு வாழ்க்கை கொடுக்க வேண்டும்.
என்னம்மா சொல்ற?
ஆமாங்க,
உங்களுக்கு வாழ்க்கை கொடுக்கணுமா?
ஆமா சுவாமி.
எப்படி?
வாழ்க்கை கொடுக்க என்ன கெட்டு போயே வந்திருக்கிற.
மன்னா,
உங்க இல்ல உள்ளத்தில் ஒரு இடம் வேண்டும்.
ஏம்மா, நான் ஏற்கனவே திருமணமானவை.
திருமணம் ஆனவரா?
ஆமா,
சரிங்க. ஒரு நாட்டு மன்னர் எத்தனை திருமணம் வேணாலும் செஞ்சுக்கலாம். அது போல என்னையும் திருமணம் செஞ்சுட்டு போங்க.
நானும் ஒரு ஓரமா இருந்துட்டு போறேன்னு.
பாருமா, மாற்றானுடைய மனைவிய நான் மாதான்னு எண்ணுபவன்.
ஆமா, எங்க சாமி எப்பவுமே அப்படிதான்.
யாரையும் எடுத்து கூட பார்க்க மாட்டாரா?
இவருக்கு அதுதான் வேலை.
செல்வனுக்கு கர்த்தர் செல்வனுக்கு
எடுத்து கூட பார்க்க மாட்டாரு.
இல்ல எல்லாத்துக்குமே தெரியும்.
தெரியும்.
இல்ல செல்வனுக்கு மட்டும் எல்லாத்துக்குமே தெரியும்.
மாற்றானுடைய மனைவிய நான் மாதான்னு எண்ணுபவன். போயிருங்க. என் உள்ளத்தில் என் மனைவிக்கு மட்டும்தான் இடம், மற்ற பெண்களுக்கு கிடையாது. போய்விடுங்கள்.
சுவாமி
மன்னா, இதோ நாங்களோ நாட்டியம் ஆடுவது முன்பதாகவே நாங்கள் உங்களிடம் என்ன கேட்டோம்? நாங்கள் நாட்டியம் ஆடுகிறோம், ஆனால் எங்களுக்கு தக்க சன்மானம் நீங்கள் வழங்க வேண்டும் என்று கேட்டோம். நாங்கள் தக்க சன்மானத்தை கேட்டு விட்டோம். கொடுப்பது உங்களுடைய கடமை சுவாமி.
நீ வழி தவறி வந்துட்டீங்க.
ஆமா.
பிரதகாமியும்
இந்நேரத்துல நான் எங்க போய் புலத காமிக்கிறேன்?
பிரதகாமியமடா.
ஓ, பிரத காமியம்
இந்த பெண்கள் தவறான வார்த்தைகளை பேசி தவறான எண்ணத்தோடு வந்திருக்கிறாங்க.
வந்திருக்கிறாங்க.
இந்த பெண்களுக்கு வேண்டுகிற தன்மானத்தை கொடுத்து அனுப்பு, சீக்கிரம் போகட்டும்.
அந்த புறம் இருங்க. ஏமா உங்களுக்கு என்ன வேணும்?
காவலாளரே, ஆமா,
ரெண்டு ஐம்பது. உனக்கு எவ்வளவு பேரு? ரெண்டு ஐம்பது. உனக்கு
ஆக மொத்தம் அஞ்சு.
ஆரம்பது.
ஆக மொத்தம் போறீங்களா இல்லையா? இடத்த விட்டு போறீங்களா இல்லையா?
ஐயோ
போறீங்களா இல்லையா?
ஐயோ
ஓடி
ஐயோ
ஓடி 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 ஓடி. Get out! Get out!
ஐயோ அப்பா,
ஐயோ அப்பா, ஐயோ அப்பா,
அப்பா,
என்ன நடந்தது?
அப்பா, நீங்கள் சொன்னபடியாகவே அந்த நாட்டு மன்னரிடம் நாங்களோ நடினமாடி நாங்களோ திரவியங்களை நீங்க சொன்னபடியே நாங்கள் போய் அவர் உள்ளத்தில் இடம் கேட்டோம். என் மனை மனைவி தவிர மாற்றான் மாற்றான் மனைவியை நாங்கள் எல்லாருமே தாயாக தான் நினைக்கிறோம் என்று எங்களை அடித்து அதாகுதல் செய்து விட்டார் அப்பா.
நீங்க கேட்டபடி உங்கள் ஆசைக்கு இணங்கல.
ஆமா
இணங்கவில்லை.
அந்த ஹரிச்சந்திரன் உங்களை அடித்து துன்புறுத்தினானா?
ஆமாம் அப்பா.
அந்த ஹரிச்சந்திரனா?
ஆமா.
இல்ல, அவருடைய காவலாளியை விட்டு எங்களை அடித்து உதைத்து அதான் கூட செய்து விட்டா.
அப்படியா?
ஆமாம் அப்பா.
வாங்க, என் பின்னாடி வாங்க.
ஏன் இவ்வளவு கோபமா வர்றீங்க? என்ன சாமி நடந்தது?
என்ன நடக்கணும் இன்னும்? ஏண்டா இந்த பெண்கள் யார் என்று தெரிகிறதா?
நன்றாக தெரிகிறது, நாட்டிய பெண்கள்.
நாட்டிய பெண்கள். இவர்கள் வனத்திலே வந்து உன் முன்னாடி ஆடி பாடி உன்னை மகிழ வைத்தார்களா?
உண்மை
ஆடி பாடி மகிழ வைத்தார்கள். அவர்களுக்கு கேட்டபடி அவர்களுக்கு தேவை வேண்டுமான சன்மானத்தை சன்மானத்தை கொடுக்க வேண்டியதுதானே.
கொடுத்து அனுப்ப சொன்னேன். என்ன நடந்தது கொஞ்சம் விரிவாக சொல்லுங்க.
என்ன நடக்கணும்? ஆடி பாடி உங்களை சந்தோஷப்படுத்திய இந்த பெண்களுக்கு பதிலாக தந்தது என்ன?
என்ன
அடித்து அவமானப்படுத்தி அனுப்பியிருக்கா உன் மந்திரி சத்தியகீர்த்தி.
சுவாமி, பெண்களை அடித்து விட்டார்களா? இந்த பெண்களை அடித்த குற்றத்துக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன்
மன்னிப்பு கேட்டா சரியா போயிருமா?
சாமி. இந்த பெண்களை அடித்த குற்றத்துக்காக என்ன செய்ய சொல்கிறீரோ அதை செய்ய நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
உன் முன்னாடி ஆடியதற்காக, உன் மந்திரியாகிய சத்தியகீர்த்தி உங்களை அடித்து அவமானப்படுத்தியதற்காக எதை சொன்னாலும் நீ செய்ய சித்தமாக இருக்காயா?
நிச்சயமாக
அப்படி என்றால் இந்த அயோத்தி மாநகரத்தை இந்த பெண்களுக்கு முடிசூட்டி கொடு,
சாமி. செல்வங்கள் நிலையற்றது.
ஆமா.
இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். போகும். இந்த அயோத்தி மாநகரம் இந்த பெண்களுக்கே சொந்தம் என்று எழுதி கொடுக்க வேண்டும்.
ஆமா.
அவ்வளவுதானே?
ஆமா.
யாருக்கு?
ஆ.
வா எருமை என்ன?
பப்பலோ குனிடா. சொல்லுங்க சாமி.
அயோத்தி மாநகரத்தை ஆளக்கூடிய ஹரிச்சந்திரன் எழுதியது
எழுதக்கூடியது என்னவென்றால்,
என்னவென்றால், இந்த நாடு நகரம் நமனது செங்கோல்,
நாடு நகரம் நவநீத செங்கோல்,
குடிமக்கள் உள்பட அசையும் சொத்து அனைத்தும்
அசையும் சொத்து அனைத்தும்
இந்த பெண்களுக்கே சொந்தம்.
பெண்களை அடித்த குற்றத்துக்காக பெண்களுக்கே சொந்தம். இப்படிக்கு ஹரிச்சந்திரன் போடுங்க கையெழுத்து.
சுவாமி,
ஆமா, பட்டை முடிச்சிருங்க.
ஐயா, எல்லாமே எங்களுக்கு தானே சொந்தம்.
ஆமா ஆமாம்மா,
இந்த ஆடை ஆபரணம்
நாடு நகரமே உங்களுக்கு சொந்தமாயிடுச்சு. இந்த ஆடை வரணம் தானே, இதோ தருகிறேன்.
ஆமாங்க.
நான் இவங்க வேலையை கவனிச்சுட்டு நான் வந்த வேலையை மறந்துட்டேன். நான் வந்தது முக்கியமான வேலை. அன்று உன்னிடம் சில நாட்களுக்கு முன்பதாக நான் யாகம் செய்யணும், அதனால எனக்கு வேண்டுமான திரவியத்தை எல்லாம் அரசாங்கத்தினுடைய முத்திரை வைத்து அயோத்தி மாநகரத்துல கஜானால வையின்னு சொல்லிட்டு போனல. அதனால யாகத்துக்கு எல்லா ஏற்பாடும் தயார். அதனால யாகம் துவக்கம் செய்ய போறேன். எனக்கு வேண்டுமான திரவியம் எனக்கு சேர வேண்டியதெல்லாம் எடுத்துக்கிட்டு வா.
சாமி, உங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட அந்த திரவியங்கள் நீங்க அயோத்தியிலே இருக்குது, நீங்க எடுத்துக்கொள்ளலாம்.
சரி, எடுத்துக்கிட்டு வா.
கொஞ்சம் இருங்க. அனைத்தும் எங்களுக்கு தான் சொந்தம் என்று எழுதி கொடுத்தீர்கள்.
நாடு நகரம் நவநீத செங்கோல் என சொல்லக்கூடிய அனைத்துமே எங்களுடைய பெயரில் எழுதி வைத்து விட்டீர்கள்.
சரி,
இப்பொழுது அந்த கஜானாவில் இருக்கும் சொத்து கூட எங்களுக்கு தான். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் எப்படி இந்த முனிவருக்கு நீங்கள் அதை கொடுக்கலாம்?
ஆகட்டும் அம்மா. என்னைக்கு நாடு உங்களுக்கு சொந்தமாச்சோ அந்த நாட்டில் இருக்கும் பொருளும் உங்களுக்கு சொந்தமாயிடுச்சு. சுவாமி,
அப்படின்னா என்னுடைய யாகம்
ஒரு பொழுது நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ராஜகடுவு நாற்பத்தி எட்டு நாள் சொல்லுவாங்க.
சரி
எனக்கு ஒரு பதினாறு தினம் அவகாசம் தந்தீங்கன்னா நிச்சயமாக உன் கடனை கட்டிடுவேன் சுவாமி.
இருந்தா பதினாறு நாட்கள் அவகாசம் கொடுத்தா நான் திரவியத்தை சேகரப்படுத்தி கொடுத்துருவியா?
நிச்சயமாக
வேண்டாம், இப்ப கூட ஒண்ணும் கெட்டு போகல இல்லன்னு சொல்லு. நான் போய் எத்தனையோ பேர் இருக்காங்க மற்ற நாட்டு ராஜாக்களிடம் யாகத்தை பெற்று கூட யாகத்தை செஞ்சிடறேன்.
சுவாமி. சொல்லலிஞ்சா சொத்தலின்னு சொல்லுவாங்க. ஒரு பொழுதும் இல்லைங்கிற வார்த்தையை மட்டும் நான் சொல்லவே மாட்டேன். நிச்சயமாக எனக்கு ஒரு பதினாறு தினம் அவகாசம் தருங்க. உனக்கு சேர வேண்டிய கடனை கட்டி விடுவேன் சுவாமி.
ராஜ கெடுபடி உனக்கு பதினாறு தினங்கள் அவகாசம் தந்தா எனக்கு சேர வேண்டிய திரவியத்தை கொடுத்துருவேன். அதுக்குள்ள நான் வேண்டுமான ஏற்பாடு எல்லாம்
நீ செஞ்சுக்கிட்டே இருங்க.
அப்படியா? சரி, என் சீட பிள்ளை ஒருத்தர் இருக்கான். டேய் நட்சத்திர, நாம யாகத்துக்கு எல்லா ஏற்பாடும் செஞ்சுட்டோம். என்ன பண்ணி இவங்கிட்ட பொய் வாங்க முடியல, எப்படி வதிஷ்ட தெய்வலோகத்துல தலைக்குடிய வைக்கிறதுன்னு தெரியல.
தெரிய மாட்டேங்குது.
அதனால மிருகத்தை உண்டு பண்ணி பார்த்தோம். வானர பெண்கள்கிட்ட நாட்டையே ஒப்படைச்சிட்டான். இப்பொழுதாவது திரவியமாவது இல்லைன்னு சொன்னா போதும் ஒரு பொய்ய வாங்கிடலாம்னு பார்த்தாலும் அது முடியல.
கேட்டு கேக்குறான்.
சரி, எங்க இருந்து இவ்வளவு திரவியம் தயார் பண்ண முடியும் உன்னால?
ம் முடியும் அவனால. அதனால
இதனாலவா நீ தான் இவன் பின்னாடி போற.
நானு
பதினாறு நாள்ல அவனை பண்ணாத விஷயம் எல்லாம் பண்ணணும்.
நான் பாத்துக்கிறேன் சாமி, சொல்லிட்டேன்ல.
அவன் திரவியம் இல்லைன்னு சொல்லணும். அங்க வதிஷ்டர் தலை குனியணும்.
தலை குனியணும். ஆகட்டும் ஐயா.
ஐயா
சாமி,
இந்த அரிச்சந்திரனுக்கு பின்னாடி இதுல இருந்து பதினாறு நாட்கள் போற. நமக்கு யாகத்துக்கு வேண்டுமான திரவியத்தை எல்லாம் சேகரப்படுத்தி கொடுப்பான்.
சரி, ஆகட்டும் ஐயா.
அதை வாங்கிட்டு வந்து சேர்ற.
ம் ஆகட்டும்.
என் சீட பிள்ளை நட்சத்திரம் இரு, அப்பப்ப சாப்பிடுவான்.
ஆகட்டும் சாமி.
சாப்பிட்ட உடனே தூங்குவான். தூங்கி முழிச்சா சாப்பிடுவான், சாப்பிட்ட உடனே தூங்குவான். அவனை இம்சை பண்ணக்கூடாது.
ஆமா, எங்க ஒண்ணு சா பசி அந்த வவுத்துக்கு போட்டுக்கிட்டு தான் நாங்க படுப்போம்,
ஆ படுத்தா தூங்கி முழிச்சா சாப்பிடுவான்.
சாப்பிடுவோம்.
கவலைப்படாத, அவன் தலைமாட்டிலே நான் படுத்துக்கிறேன்டா.
ஏய் பதினாறு இல்ல, ஒருவேளை அப்படி முடியலனாலும் சொல்லிவிடு, முடியாது சாமின்னு.
சாமி. ஆமா,
நம்ம வேற யாரிடமாவது யாகத்தை பெற்று கூட பிச்சை எடுத்து கூட யாகத்தை செய்யலாம்.
செஞ்சு போடுறோம்.
யாகத்தை நிறுத்த முடியாது இல்ல.
ஆமாங்க,
என்னால முடியும், நிச்சயமாக முடியும்.
வர்றேன்.
போயிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன்.
ம், வரட்டுமா?
போயிட்டு.